ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு அதிமுக ஆதரவாளரும் வழக்கறிஞருமான திரு Salem Manikandan இணைந்திருக்கிறார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் Chanakyaa. வணக்கம் அருண்.
வணக்கம் சார்.
அருண், நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் இங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன்.
நீங்கள் சொன்னது போலவே
பங்குனி உத்திரத்து அன்னைக்கு உத்தரவாதமான தமிழகத்தில் சில அரசியல் நகர்வுகள் இருக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இடம்பெறும் அப்படிங்கிறத முதல் முதலா தமிழ்நாட்டுக்கு சொன்ன சாணக்கியாவுடைய ஆசிரியர் திரு rangaraj pandey அவர்களுக்கு என்னுடைய பாராட்டு கலந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேங்க. அவருடைய போதாத கெட்ட நேரம் அவர் தமிழ்நாட்டுல பிறந்தாரு. உள்ளபடியே பீகார்ல பிறந்திருந்தாருன்னா ஒரு பி கே பாண்டேவுக்கு பதிலாக ஆர் ஆர் பாண்டே அப்படின்னு பெரிய அளவுல இவர் ஃபேமஸ் ஆகி பெரிய அரசியல் நிபுணராக மாறி இருப்பாரு. இல்ல குறைஞ்சபட்சம் ஒரு சேட்டலைட் டிவியோட ஓனராகவும் மாறி இருப்பாரு. அவருடைய போதாத காலம் அவர் தமிழ்நாட்டுல பிறந்தாரு. எனிகோ சகோதரருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், சாணக்கியாவிற்கும் வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா இதுல நம்ம பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணி தற்போது உறுதியாகிவிட்டது. நீங்க வந்து அதிமுக பாஜக பிரிந்திருக்கும் போதே இரு கட்சிகளுக்கும் ஆதரவாக பேசக்கூடிய ஒரு அதிமுக ஆதரவாளராக வலம் வந்தவர். அந்த வகையில கேட்கும்போது இந்த கூட்டணி இருபத்தாறு திமுக கூட்டணி அப்படின்ற கூட்டணியை, அது ஒரு வலுவான கூட்டணி, இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, இருபத்தி நாலுன்னு அடுத்தடுத்த வெற்றிகள், இடையே இடைத்தேர்தல்கள், அதுக்கப்புறம் உள்ளாட்சி தேர்தல்னு தொடர் வெற்றிகளை பெற்ற கூட்டணி. அந்த கூட்டணி சேலஞ்ச் பண்றதுக்கான ஒரு புது ஃபார்மேஷன்ல, உண்மையா சொன்னா புது ஃபார்மேஷன்ல தான் என்டிஏ பேனர் கீழே அதிமுக த தமிழகத்தில் அதிமுக தலைமையின் கீழ் பாஜக அதிமுக கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்த கூட்டணியை பத்தின உங்களுடைய initial thoughts as a AIADMK B J K ஆதரவாளர்.
ரெண்டு கட்சியும் சேர்ந்திருந்தப்பையும் சரி, நடுவுல இப்ப இந்த ஒரு ஒன்றரை வருஷம் பிரிஞ்சிருந்தப்பையும் நாட்டுக்கு மோடி, ஸ்டேட்டுக்கு எடப்பாடி. இந்த நாடு நல்லா இருக்கணும்னா மோடி வேணும், நம்ம வீடு நல்லா இருக்கணும்னா எடப்பாடி வரணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப வலியுறுத்தி பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறத நீங்க நினைவுபடுத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதுல நான் வெளிப்படையா பேசணும் அப்படின்னா, மரியாதைக்குரிய Amit shah அவர்களுடைய சக்கர அரசியல் வியூகம் அப்படிங்கிறது மிக அற்புதமான காய் நகர்த்தல்கள் தமிழ்நாட்டுல ஒரு பிரளயத்தையே ஒரு பூகம்பத்தையே ஏற்படுத்தியிருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதாவது தமிழ்நாடு நலன் சார்ந்த, தமிழக நலன் சார்ந்த சில விஷயங்களா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சப்ப கடைசி ஒரு இருபத்தஞ்சு நிமிடங்கள் ரெண்டு பேரும் அரசியல்வாதியா உள்துறை அமைச்சருங்கிற இதை அவர் மறந்துட்டு, இவர் எதிர்கட்சி தலைவருங்கிறத மறந்துட்டு, ஒரு பொதுச் செயலாளர் பாஜகவினுடைய அசைக்க முடியாத இரண்டாம் கட்ட தலைவர் அப்படின்னு ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசினப்பயே நான் அறிந்தது, உங்க சாணக்கியர் அறிந்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமித்ஷாவோட ஓப்பனிங்கே பெரிய சிக்ஸரா இருந்ததா. Mister Palaniswami twenty twenty six for yours, twenty twenty nine for B J P அப்படிங்கிறது தான் அவருடைய ஓப்பனிங் சிக்ஸரா இருந்திருக்கு. ரெண்டாவது அவர் சொன்னது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்க அதிகமான சீட்டெல்லாம் கேட்டு உங்களை நெருக்கடி கொடுக்க மாட்டோம். அது அவர் சொன்ன விஷயம். தமிழகத்தை பொறுத்த மட்டும் இந்த கூட்டணியை முன்னெடுத்து செல்பவர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருங்கிற முறையில நீங்க தான் முன்னெடுத்து செல்லுவீங்க, முதலமைச்சர் வேட்பாளர் நீங்க தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடிஜியோட ஆட்சி நாலாவது முறையா அமைக்க அமைக்கிறதுக்கு தமிழகத்திலிருந்து அதிகப்படியான எம்பிக்கள் வர வேண்டும், அதற்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும், உங்க உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் இனி தலையிட மாட்டோம். அந்த இனின்னு அவர் சொன்னதுல ஒரு பெரிய பொருள் அடங்கி இருக்கிறதா நான் நினைக்கிறேன். இனி நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்லாம் முதல் கட்டமா அவர் சொன்னப்ப
இதுவரை எங்க தலையிட்டாங்க? இதுவரை எங்க தலையிட்டாங்க? அவங்க அவங்க சேர்த்து வைக்க தான் பார்த்தாங்க.
இல்ல வெளி அதான் அது தலையிடுறது தானே. நீங்க நல்லதுன்னு இல்ல இல்ல நான்
உபத்திரமா என்ன பண்ணாங்க? தவறாக என்ன பண்ணாரு? அதிமுகவுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எதுவுமே ஏதாவது சொல்ல முடியுமா?
மன்னிக்கணும் மன்னிக்கணும் நான் நான் மன்னிக்கணும், தவறுன்னு நான் சொல்லல.
இல்லை இனிமே சொல்லுவீங்களா?
நல்லது நினைச்சவங்க பண்ணாலும் இன்னொருடைய உள்கட்சி அப்படிங்கிறதுல அதுல மனமாச்சரியம் இருந்தது திரு எடப்பாடி பழனிசாமிக்கு. ஏன்னா திரு அண்ணா இப்ப மீடியாவில எல்லாம் அதிமுகவுக்கு நல்லது பண்ற மாதிரியும் அதே மாதிரி இந்த கூட்டணியோட நோக்கத்தை புரிஞ்சிக்காம சில பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியோட வெற்றியை பாத்தீங்களா, அண்ணாமலையை மாத்திட்டார் அப்படின்னு ரொம்ப ஒரு பேஸ்லெஸ் ஒரு விஷயத்தை எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்தை தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்குங்க. திரு எடப்பாடி பழனிசாமி ஒருபோதும் அண்ணாமலையை மாத்துங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கல. அமித்ஷா மாதிரி ஒரு ஆளுமை மிக்க பாஜகவோட இரண்டாம் கட்ட தலைவர்கிட்ட போய் அந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வைக்கிற அளவுக்கு அரசியல் நாகரிகம் இல்லாதவர் அல்ல திரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கறத முதல்ல சொல்லிடுறேங்க. அதை நிறைய பேர் தவறா பேசிட்டு இருக்காங்க. பாஜக வந்து அவங்களுடைய சில கட்டமைப்புக்காக இந்த மாற்றத்தை ஏற்படுத்திருக்காங்க இல்லையா, அதுல அதிமுகவுடைய பங்கு எப்படி தன்னுடைய கட்சி விஷயத்துல பாஜக தலையிடக்கூடாதுன்னு நினைக்கிற எடப்பாடி பழனிசாமி, நீங்க இவரை மாத்துறீங்கன்னா தான் நாங்க உங்களோட வருவோம் அப்படின்னு சொன்னா, அதே பாஜக அப்ப நீங்க எங்களுக்கு எதிராக பேசின K P Munusamy, C V சண்முகத்தெல்லாம் நீங்க நவுத்தி வைங்கன்னு சொல்ல முடியுமா? அதனால அது பேஸ்லெஸ்ங்க. சோ அமித்ஷா அவர்களுடைய சக்கர வியூகம் என்னன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக வரணும், ஒரு பலமான கூட்டணி அமையணுங்கிறதுல எல்லாரும் இப்ப யோசிப்பீங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஏன் இப்பயே போய் சேரணும் அப்படி, அதாவது அதிமுகவுக்கு நல்லது பண்ற மாதிரி பேசுற சில துஷ்டர்கள் பேசுறது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஏன் சேரணும்னா அங்கதான் இருக்குது அமித்ஷாவோட ராஜதந்திர கணக்கு. இப்ப இந்த கூட்டணி பலப்பட்டுருச்சுங்கிறப்ப விஜய் வந்து தன்னைத்தானே ஒரு ஆசிய சூப்பர் ஸ்டார், அகில உலக சூப்பர் ஸ்டார், ஜாக்கி ஜானுக்கு அடுத்தது நம்ம தான் நினைச்சிட்டு இருந்தவரு Almost isolated in Tamil Nadu politics. ஒரு ஐசோலேட் பண்ணியாச்சு இப்ப அவரை. இப்ப அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வழிதான், ரொம்ப கிண்டலா சொல்லுவாங்க, ஒண்ணு துப்பாக்கி எடுத்து சுட்டுக்கணும், இல்ல தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்கணும் அப்படிங்கிற மாதிரி. தனியா போகணும் அப்படின்னா எட்டு சதவீதம் முதல் உங்க ஆசிரியர் கணிச்ச மாதிரி ஒரு பத்து சதவீத வாக்குகள் வாங்கினா ஓ விஜய் இவ்வளவுதானு அவருடைய பிம்பம் உடைஞ்சு போகும். அதுக்கு மாற்றா தன்னை ஒரு வச்சு ஒரு கூட்டணியை அமைச்சுக்கணும்னா என்டிஏ கூட்டணியில இருக்கிற யாரும் அந்த பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப ஒரே வாய்ப்பு என்ன பண்ணும்னா திமுக கூட்டணியை அவர் பிரேக் பண்ணணும். ஒண்ணு விடுதலை சிறுத்தைகளோ காங்கிரஸ் கிட்ட தனக்கு தனிப்பட்ட முறையில் அண்டர்லைன் தனிப்பட்ட முறையில் இருக்கிற லிங்கை வச்சு இன்ஃபுளுன்ஸை வச்சு காங்கிரஸ் இந்த பக்கம் இழுத்தாரு அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அது ஒரே கல்லுல மூணு மாங்கா அப்படிங்கிற அடிப்படையில திமு அதாவது அண்ணா திமுகவோட பாஜக கூட்டணி இருக்கிறதுனால சிறுபான்மையினர் வாக்கு வராதுங்க, நான் ஏத்துக்கிறேன். ஆனா சிறுபான்மையினர் வாக்கு மொத்தமா போயிட்டு இருக்கிற திமுக கூட்டணியில இருந்து ஒருவேளை காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ இல்ல விடுதலை சிறுத்தைகளோ விஜய் பக்கம் போனாங்கன்னா செல்லாத ஓட்டா போயிடும். திமுகவுக்கு பல்கா போயிட்டு இருக்கிற ஓட்டு விஜய்க்கு போச்சுன்னா அது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அண்ணா திமுகவுக்கு லாபம் அப்படிங்கிற ஒரு அரசியல் சக்கர வியூகத்தை வகுத்திருக்கிறார் திரு அமித்ஷா அவர்கள். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மிக தெளிவா இந்த இதை புரிஞ்சுக்கிட்டு அமித்ஷா அவர்கள் மிக நல்ல நோக்கத்துலதான் நம்மளோட சேர்றாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, நான் எதுக்காக சொல்றேன்னா அவரோட பாடி லாங்குவேஜ் சரியில்லைங்க, அவர் போட்டிருந்த சட்டை கசங்கி இருந்ததுங்க, எடப்பாடி பழனிசாமி மூஞ்சி இந்த பக்கம் திருப்பவே இல்லைங்க, அவர் பேசவே இல்லைங்கன்னு அதிமுகவுல என்ன நடக்குது, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்குன்னு கவலைப்படுறவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவுக்கு சொம்பு தூக்குறவங்க. உனக்கு என்ன கவலை? பொருந்தாத கூட்டணி, மக்களுக்கு எதிரான கூட்டணினா நீ லட்டு எடுத்து சாப்பிட்டு ஸ்வீட் எடுத்து கொண்டாடணும். நீ எதுக்கு அதிமுகவுக்கு நீல இந்த நீலி கண்ணீர் வடிக்கிறீங்க, முதலை கண்ணீர் வடிக்கிறீங்க? இது எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு மிகச் சரியான இடத்தை நோக்கி போயிட்டு இருக்குது இந்த கூட்டணி. அதை எடப்பாடி பழனிசாமி மிக தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. நான் எப்படி சொல்றேன்னா, கூட்டணி பேசிட்டு அடுத்த நாள் காலையில பத்து மணிக்கு அவர் சேலம் வந்தாரு. வந்துட்டு எல்லா நிர்வாகிகளையும் சந்திக்கிறப்ப முக்கியமான நிர்வாகிகளோட கூட நானும் இருந்தப்ப எல்லாரும் இருக்கிறப்ப என்னை கூப்பிட்டு, மணிகண்டாங்க வாப்பா மிக சிறப்பா பேசுறீங்க, தொடர்ந்து நீங்க இதே மாதிரி பேசணும் அப்படின்னு அவர் சொன்ன உடனே நான் உடனே சொன்னேன், ஐயா இரண்டாவது முறை ஆட்சி அமைக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது, எதற்கெடுத்தாலும் பிளக்கானம் பாடிக்கிட்டு மத்திய அரசை குறை சொல்லி இங்க நாடகம் ஆடுறாங்க, நீங்க முதலமைச்சராகி மோடி அவர்கிட்ட பல நலத்திட்டங்களை வாங்கி காமராஜர் எப்படி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்லதை பண்ணாரோ அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வரலாற்றில் மீண்டும் நீங்கள் முதலமைச்சராகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு அவரை நான் வாழ்த்தி எல்லாத்துக்கு முன்னாடி பேசினப்ப பலத்த கரகோஷம், அதை மிகுந்த புன்னகையோடு ஏற்றுக்கொண்டார் திரு எடப்பாடி பழனிசாமி. அதனால அவருக்கு வருத்தமோ இல்ல, எந்த இது இல்ல. ஆரம்பத்துல சில அவருக்கு மனமாச்சரியங்கள் இருந்தது. இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த கூட்டணியை நோக்கி நூறு சதவீதம் இந்த கூட்டணியை ஏற்றுக்கொண்டு அவர் அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா பாக்குற கட்சி நிர்வாகிகள்லாம் கூட்டணி சேர்ந்துட்டேன்னா அமைதியா இருந்துடாதீங்க, பூத்து வேலையை பாருங்க, அந்தந்த கிளை செயலாளரை போய் பாருங்கன்னு உடனே கட்சி வேலைக்கு தாவிட்டார். அதனால அருமையான ஒரு ஸ்டார்ட் அப் ஆயிருக்குதுங்க. விஜய் ஐசோலேட் பண்ணிட்டாங்க. விஜய் ஒண்ணு திமுக கூட்டணியை உடைக்கணும், அது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு லாபம், இல்ல தனியா நின்று விஜய் இவ்வளவுதான் புஸ்வான் ஆக போறாருங்கிறது தான் அமித்ஷாவோட மிகச்சிறந்த அரசியல் வியூகமா நான் பாக்குறேங்க.
இதுல நீங்க சொன்னது போலவே இந்த விஷயத்துல தாண்டி திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அவர் நீக்கப்பட்டு விட்டார், அதிமுகவோட ப்ரெஷருக்கு பாஜக ஈல்டாயிருச்சு அப்படின்ற விஷயம்லாம் வந்து மற்றவர்கள் சொல்றதெல்லாம் தாண்டி அவர்களுக்கு ஏதோ குட்டையை குழப்பம்னு நினைக்கிறாங்க, அவங்க நோக்கம் தவறாக இருக்குன்னு நம்ம புறந்தல நினைத்தால் கூட அதிமுகவினரே நீங்கள் சொல்வது போல சிலர் வந்து ஒரு கொண்டாட்டத்துல நாங்க சாதிச்சிட்டோம், எங்க ஒரே கல்ல நாங்க கூட்டணி அமைச்சது மட்டும் இல்லாம எங்களுக்கு உங்க ஓட்டு வர்றது மட்டும் இல்லாம அண்ணாமலையை மாத்திட்டோம் பாத்தீங்களா அப்படின்னு சிலர்லாம் சொல்றாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அதிமுகவோட முக்கிய சிலரே, முக்கிய நபர்கள் சிலரே, சில சோசியல் மீடியாவில் பிரபலமா இருக்கக்கூடிய சில ஒரு ஹேண்டில்ஸு அவங்கெல்லாம் சொல்றது எப்படி பெரிய தாக்கமா, அவங்க அவங்க கருத்தெல்லாம் தேவையான்னு கேட்டால் அது வந்து நரேட்டிவ்க்கு ஒரு ஈல்டாக்குது இல்லை. பாஜக தொண்டர்கள் எப்படி ஓட் கன்வர்ஷன்ல உங்களுக்கு வரும், அதிமுக ஓட்டுகள் எப்படி பாஜகவுக்கு வரும்?
நல்ல அற்புதமான கேள்வி நீங்க கேட்டீங்க. இதுக்கு ஒண்ணு சொல்லிடுறேங்க. எதற்காக இன்று பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்துள்ளது? அதாவது மோடி என்ற எதிர்ப்பு ஒற்றை புள்ளி தான் காரணம் அப்படின்னு சொல்லி சர்வரோக நிவாரணம் மோடி எதிர்ப்புன்னு சொல்லி திமுக தலைமையில எப்படி ஒரு பொருந்தாத கொள்கையற்ற கூட்டணி, ராஜீவ் கொலையாளியை ஆதரிச்சவன், ராஜீவ் கொலையாளியை கட்டி பிடிச்சவன், ராஜீவ்காந்தி எங்க உயிர்னு சொன்ன கட்சி இடபிள்யூஎஸ் ஆதரிச்சவன், அதை எதிர்த்தவன், எந்த கொள்கையும் இல்லாம ஒசூருக்கு அந்தாண்ட ஒரு கொள்கை, ஒசூருக்கு இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா ஒரு கொள்கை, பாலக்காடு தாண்டினா ஒரு கொள்கை, கோயம்புத்தூருக்குள்ள என்டர் ஆயிட்டீங்கன்னா ஒரு கொள்கை, டெல்லி போனா ஒரு கொள்கை, வெஸ்ட் பெங்கால்ல ஒரு கொள்கைன்னு இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்களோ அந்த மாதிரி நான் அடிக்கடி சொல்லுவேன், ஏழரை இல்லாத நாலரை ஆண்டு நல்லாட்சி கொடுத்த எடப்பாடி பழனிசாமி வேண்டுமா, திராவக மாடல் என்ற பெயரில், மன்னிக்கணும், திராவிட மாடல் என்ற பெயரில் திராவக மாடல் ஆட்சி கொடுத்த ஸ்டாலின் தூக்கி அரபிக்கடலில் எரியப்பட வேண்டுமாங்கிற ஒற்றை புள்ளியில இன்னைக்கு ரெண்டு கட்சிகளும் கூட்டணி வச்சிருக்குது. மரியாதைக்குரிய இரண்டாம் கட்ட அதிமுக தலைவர்கள், நான் அதோடைய நல விரும்பிங்கிற முறையில உங்ககிட்ட நான் பணிந்து கேட்டுக்கிறது, இந்த அடிப்படை நோக்கத்தை முதல்ல புரிஞ்சுக்கங்க. எதற்காக இந்த கூட்டணி ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, திரு பொன்னையன் போன்ற வயோதிகம் நிரம்பிய தலைவர்கள் வந்து சில நேரங்கள்ல ரொம்ப ரசக்குறைவான வார்த்தைகளை, பாஜகவை புண்படுத்துற மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் பேசுறதை தயவு செஞ்சு தவிர்க்கணும். திரு பொதுச் செயலாளர் அவர்கள் தன்னுடைய இரும்பு கரம் கொண்டு அதிமுகங்கிறது ராணுவ கட்டுப்பாடு, அந்த ராணுவ கட்டுப்பாடுங்கிறது இன்றைய பொதுச் செயலாளர் கையில எடுத்து கூட்டணியை பத்தியோ பாஜகவை பத்தி விமர்சனங்களையோ இரண்டாம் கட்ட தலைவர்கள் வைக்க கூடாது அப்படிங்கிற உடனடியா ஒரு கட்டளையை போட்டு இந்த முதல்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதிமுக பக்கம் இருக்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் எதற்காக சேர்ந்திருக்கிறாங்கிற அந்த உன்னதமான நோக்கத்தை புரிந்து கொண்டு பேச வேண்டும். அண்ணாமலை பத்தி கேட்டீங்கன்னா ஒண்ணு சொல்லிடுறேங்க, என்னுடைய பார்வையில அண்ணாமலை ஒரு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ். வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ நீங்க வந்து மீட்டர் கேஜ் லைன்ல ஓட்ட முடியாது.
அவர் ஒரு மிகச்சிறந்த தலைவர், எனக்கு மாற்று கருத்து இல்லை. அவர் நான் விமர்சனம் பண்ணி பேசியிருக்கேன். ஏன்னா அவரு சில தனிப்பட்ட அவர் கணக்கு என்ன நினைச்சாருன்னா இந்த கூட்டணி வேண்டாம்னு நினைச்ச அந்த இதுல நான் இது பண்ணி நான் பேசியிருக்கேன் ஒழிய, ஒரு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் நீங்க மீட்டர் கேஜில ஓட்ட முடியாது. அவர் இன்னைக்கு தேசியத்திற்கு தேவைப்படுகிறாருங்கிற அடிப்படையில பாஜக பாஜகவை போய் அதிமுக இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி மாத்த முடியுமா? இது வந்து நடைமுறை சாத்தியமா? இன்னைக்கு இந்தியாவுல மூணாவது முறையா ஆட்சியில் இருக்கிற ஏகோபித்த பெரும்பகுதியான மாநிலங்கள் ஆட்சி இருக்கிற உலகமே உற்று நோக்கக்கூடிய பாஜகவை போய் ஒரு மாநில கட்சி அதிமுக இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி முதல்ல மாத்த முடியுமா அப்படிங்கிற யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலை மாற்றப்பட்டதின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ வாப்பா, உனக்கு இது குறுகிய ஃபீல்டு இல்ல, நீ நாடு முழுக்க உனக்கு செய்ய வேண்டாம். அமித்ஷா அன்னைக்கு அவரோட ட்வீட்லயே தெளிவா சொல்லியிருந்தார், கட்சி பணிக்கு பயன்படுத்திக்கொள்ளும். என்னுடைய பார்வையில தேவேந்திர பட்னாவிஸ், நம்ம இவரு சஞ்சய் பாண்டியா நம்ம இதுல இருப்பாரு தெலுங்கானால பண்டி சஞ்சய், அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கர்நாடக தேஜஸ்வி சூர்யா, இந்த வழியில அதனுடைய அடுத்த இளமுறை தலைவராக இருக்கிறார் திரு அண்ணாமலை அப்படிங்கிற அடிப்படையில தான் மாற்றப்பட்டிருக்கிறார். இதை அதிமுகவும் புரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல நான் ஒரு இருபது ஆண்டு காலம் பாஜகவில பயணித்தவன் அப்படிங்கிறதுனால திரு அண்ணாமலை காலத்துல பாஜகவிற்கு சேர்ந்த தொண்டர்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பாஜக தனி மனித துதிபாடக்கூடிய கட்சி அல்ல, அது வந்து சித்தாந்த ரீதியாக இயங்கக்கூடிய கட்சி. நேற்று வாஜ்பாய், இன்று மோடி, நாளை யோகி, நாளை மறுநாள் யார் வேண்டுமானாலும் வரலாம் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை முன்னிறுத்துற கட்சி. அண்ணாமலை போயிட்டா பாஜக போயிடுன்னு ட்வீட் பண்றதும் இந்த போஸ்டர் அடிச்சு ஓட்டுறதும் இது பாஜகவுடைய கலாச்சாரமான அண்ணாமலைக்கு அடுத்த கட்ட ஒரு உயரிய நகர்வுக்கு அவங்க இது பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி இந்த கம்பு சுத்துறதை விட்டுக்கிட்டு அதிமுகவுடைய தொண்டர்களும் பாஜக தொண்டர்களும் இணைந்து செயல்படணும். என்னோட எதிர்பார்ப்பு என்னன்னா, நயினார் நாகேந்திரன் இனிமேல் டெய்லி தூங்கி எந்திரிக்கிற இடம் பார்த்து அம்மா மாளிகையா இருக்கணும். கே பி முனுசாமியோட சாப்பாடு மத்தியானம் எங்கன்னா பொட்னசோட ஒரு கமலாலயத்துல சாப்பிடணும். இந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஒரு சேர ஒன்றிணைந்து செயல்படணும். இனி இந்த ஒரு வருட காலத்துல இரண்டு கட்சிகளும் இணைந்து போராட்டங்களை முன்னெடுத்து இந்த திராவிட மாடல் பாசிச பத்திரிகையாளர்களுக்கு எதிரான, அரசு ஊழியர்களுக்கு எதிரான, சாதாரண மக்களுக்கு எதிரான, பட்டியலின மக்களுக்கு எதிரான, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு எதிரான பிரிவினைவாதம் பேசக்கூடிய, மறைமுக நேரடி பிரிவினைவாதம் பேசக்கூடிய இந்த கட்சியை தூக்கி எறிகிறதுக்கு தேசியத்தை உள்ளடக்கிய திராவிட கட்சியான அதிமுகவும் தேசியத்தை பேசக்கூடிய பாஜகவும் இணைந்து செயல்பட வேண்டும். குறிப்பா ரெண்டு கட்சியில் இருக்கிற ஐடி விங் அவங்களுக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்படுத்தி ஒற்றை எதிரியை ஒற்றை விரலால் வீழ்த்துவோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க செயல்படணும்னு நீங்க கேட்ட கேள்வி மூலமா நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேங்க.
இது நீங்க சொல்றதை பார்த்தா திரு நயினார் நாகேந்திரன் நேற்று சொன்னது போல அண்ணாமலை பாஜகவுக்கு சொத்துன்னு திரு நயினார் நாகேந்திரன் சொன்னார். நீங்க கூட்டணிக்கே சொத்துன்ற டோன்ல சொல்லியிருக்கீங்க. ஓகே, இந்த விஷயத்துல நம்ம
தமிழகத்திற்கே மன்னிக்கணும் மன்னிக்கணும் தமிழகத்துக்கே எப்படி பேரறிஞர் அண்ணா அவர்கள், மூதறிஞர் ராஜாஜி அவர்கள், கர்மவீரர் காமராஜர் அவர்கள் மாறியோ அதே வழியில இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி தமிழகத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய தேசிய சொத்து அண்ணாமலை. அதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. நல்ல வேளை ஒரு ஆரம்பத்திலே ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன். எங்களுடைய திராவிட தேசிய மாப்பிள்ளை மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவருக்கு மனமார்ந்த வாழ்த்து. நீங்க வந்து நான் ஒரு காலத்துல தேசியத்துல பால் குடிச்சு திராவிடத்துக்கு கட்சி தேசியத்தை உள்ளடக்கிய திராவிட கட்சியில இருக்கேன். அதே மாதிரி இங்க இருந்து பெரிய உயரங்களை தொட்டு இன்னைக்கு பாஜகவிலும் ஒரு பெரிய உயரத்தை தொட்ட திராவிட தேசிய மாப்பிள்ளை மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவருக்கு வாழ்த்துக்கள். மிகச்சிறந்த ஒரு நல்ல முன்னெடுப்புகளை நீங்க எடுத்துட்டு போவீங்க, நம்பிக்கை உங்க பேர்ல எனக்கு இருக்கு.
ஓகே, இந்த இதுல நான் கேட்கணும்னு நினைக்கிறது, இந்த விஷயம் இப்படியே நிற்குமா? ஏன்னா ஒருங்கிணைந்து போராட்டம் அப்படின்னுலாம் நீங்க சொல்றீங்க, இந்த சினர்ஜி வரும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா உங்களுடைய கூட்டணி அப்படின்றது இந்த ரெண்டு கட்சிகள் மட்டும் இல்லை, ரெண்டு பெரிய கட்சிகள் அதிமுகவும் பாஜகவும் தமிழகத்தின் number two and number three party current ஸ்டாண்டர்ட்ஸ்ல. அப்படி இருக்க உங்களுடைய கூட்டணி கட்சிகள், உங்க உங்களை நம்பி வந்த சில கட்சிகள் இருக்காங்க, பாஜகவை நம்பி வந்த சில கட்சிகள் இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் காமனான கட்சிகளா பாமக, தமிழ்நாடு காங்கிரஸ் போன்ற கட்சிகள்லாம் இருக்கு. இந்த கட்சிகள்லாம் அரவணைத்து ஒரு போராட்டம் அது போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாமா? ஒட்டுமொத்தமா என்டிஏ அப்படின்றத எப்படி புரிஞ்சுக்கிறது? இல்ல அதை அந்த என்டிஏன்றதை தேர்தல் நடத்ததா பார்க்கணுமா?
அமித்ஷாவோட சக்கர வியூகத்துல நான் சொல்ல விடுபட்ட சில விஷயங்களையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதாவது பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல மிகப்பெரிய ஏற்கனவே சக்தியா இருக்கக்கூடியது அதிமுக. அதற்கு அடுத்து பாஜக மிகப்பெரிய சக்தியா இருக்குது. கொங்கு மண்டலத்தின் மிகப்பெரிய தலைவரா இன்னைக்கு பார்க்கப்படக்கூடியவர் திரு எடப்பாடி பழனிசாமி. வட மாநிலங்கள்ல பாத்தீங்க, வட மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா பாமக வலிமையான கட்சி. பாமகவுடைய வன்னியர்கள் மத்தியில திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு ஈடு இணையற்ற தலைவரா பார்க்கப்படுகிறார். இது ஒரு பலம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய வணங்குதலுக்குரிய தேவர்கள் அவங்க மத்தியில பாத்தீங்கன்னா அதிமுக மேல ஒரு அதிருப்தி இருந்து அந்த ஓட்டுகள் கொஞ்சம் வந்து டிரான்ஸ்பர் ஆச்சு அப்படிங்கிறதுக்கு அருமையான ஒரு செக்மேட் பாயிண்டா தான் அந்த சமுதாயத்தை சேர்ந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்த திரு நயினார் நாகேந்திரனை அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறார். அதே சமயத்துல அந்த சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களாக இருக்கக்கூடிய இன்னைக்கு அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு பிரிந்து நிற்கிற திரு தினகரன், திரு பன்னீர்செல்வம். தினகரன் ஓரளவுக்கு அவரோட பிராக்டிக்கல் ரியாலிட்டி என்ன, கிரவுண்ட் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். ஆனா மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய திரு பன்னீர்செல்வம் ஐயா கிட்ட ஒரு நான் பணிந்து கேட்டுக்கிறது, உங்களுடைய யதார்த்த நிலையை புரிந்து கொள்ளுங்கள். பாஜக உங்களை கைவிடாது. அதே சமயத்துல இன்றைய சூழ்நிலையில் நீங்கள் மீண்டும் அதிமுகவில் இணைய முடியாதுங்கிற யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீங்க கைகோர்க்க வேண்டும். நிச்சயமாக திரு எடப்பாடி பழனிசாமி இவங்க ரெண்டு பேரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்வதற்கு எந்த ஆட்சேபமும் தெரிவிக்க மாட்டார் அப்படிங்கறத நான் உறுதிபட தெரிவிச்சுக்கிறேங்க. அப்ப தேவர் சமுதாயத்துல பாத்தீங்கன்னா திரு தினகரன், திரு பன்னீர்செல்வம், நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிறப்ப அங்க இருக்கிற மற்ற இருவரும் போற்றுதலுக்குரிய சமுதாயம் பாத்தீங்க அப்படின்னா நாடார் சமுதாயமும் ஆஹ் கிருஷ்ணசாமி ஐயா இருக்கிற அந்த சமுதாயமும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க பாஜக அதிமுக அனுதாபிகளா இருக்கிறப்ப சோ மண்டல வாரியா பாத்தீங்கன்னாலும் எல்லாத்துக்கும் ஒரு செக்மேட். பாமகவுல நடக்கிறது என்னை பொறுத்த மட்டில் நான் ஒரு மருத்துவர் அன்புமணி அவர்கிட்ட நான் ஒரு நெருங்கிய தொடர்புடையவன். அது அப்பா மகனுக்குள்ள சண்டை. நான் உங்களுக்கு ஒரு ஸ்கூப் நியூஸா சொல்றேன். அதிகபட்சம் இந்த மாத இறுதிக்குள் தைலாபுரம் டெல்லிக்கு பிளைட் ஏற போகிறது. பாஷா பாய் அமித்ஷாவை விரைவில் சந்திக்க போறாங்க. பாமக உறுதியா இந்த கூட்டணிக்கு வரும். தமிழ் தேசிய அதிபரும் இப்ப என்ன நிலைமை எடுக்க போறார் அப்படிங்கிறத Chanakyaa சொன்னதுக்கு அப்புறம் நான் சொல்றேன். ஏன்னா அண்ணன் இருக்கிறப்ப அதை பார்த்துட்டு இருக்கிற தம்பி அதை பத்தி சொல்லக்கூடாது.
கேஸ்ட் காம்பினேஷன்ல சொல்லும் போது ஒரு மூத்த அரசியல் விமர்சகர் போல நீங்க உங்க பேசுறத பார்த்தேன். ஓகே, இதெல்லாம் தாண்டி நீங்க பாமக வரும் புரிஞ்சுக்கிறது முடியுது. ஏன்னா உங்களுக்கு திமுக கூட்டணிக்கு அவங்க போறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை, விஜய் கூட போவாங்களான்றது சந்தேகம். அப்படி இருக்கு, இங்கே தான் வரணும், எப்போ வராங்க, என்ன டீல் பேசிட்டு வராங்கன்றது அவங்களுடைய கட்சி அதை புரிஞ்சுக்க முடியுது. இதில் நீங்கள் நாம் தமிழரை சொல்றீங்க, நாம் தமிழர் எந்த வகையில் இங்கே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது? அவர் இப்பயும் கிளியராக ஸ்டேட் பண்ணிட்டாரு, நாங்கள் வரத்துக்கு வாய்ப்பே இல்லைன்னு. ஆனாலும் நாம் தமிழரை உள்ளே இழுப்பதற்கு ரொம்ப பிரயத்தனப்படுறீங்களோ?
அதாவதுங்க உள்ளபடியே இன்னைக்கு பாத்தீங்கன்னா அண்ணா திமுக தலைமையில் அமைகிற தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, ஐஜேகே, புதிய நீதி கட்சி மரியாதைக்குரிய இந்த இணைப்புக்காக கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளா பாடுபட்ட திரு வாசன் ஐயா, கிருஷ்ணசாமி அவர்கள், ஜான் பாண்டியன், ஆஹ் தினகரனையும் வச்சுக்கங்க, திரு பன்னீர்செல்வத்தையும் வச்சுக்க அப்படிங்கிறப்பயே மிக பலமான கூட்டணியா இது உருவெடுக்கும். நம்பர் ஒன், கிட்டத்தட்ட ஒரு பலமான கூட்டணிங்கிறது முதல் பார்வை. நான் சொல்ற மாதிரி அடுத்தடுத்து போராட்டங்களை முன்னெடுக்கிறப்ப அந்த ஒரு பெர்செப்ஷன் நிச்சயமா உருவாகும். இதுதான் ஜெயிக்க போற கூட்டணின்னு சாதிய ரீதியாகவும் மண்டல ரீதியாகவும், அதாவது டெல்டா மண்டலம் நீங்க மீதி எல்லா மூன்று மண்டலத்திலையும் இது வலுவான ஒரு அமைப்பா மாறுது அப்படிங்கிறதையும் நான் சொன்னேன். இதுல எந்த அடிப்படையில அதாவது தமிழ் தேசிய அதிபர் வருவார் அப்படின்னு நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் அவரு அனுபவிச்சு சொல்லனா கொடுமைங்கிற அளவுக்கு அவர் தனிப்பட்ட முறையிலையும் அவர் எந்த அளவுக்கு தாக்குதல் படுத்துது இந்த திமுக அரசுங்கிறது தெரியும். அவர் எப்ப பார்த்தாலும் வந்து வென்றால் மகிழ்ச்சி தோற்றால் பயிற்சிங்கிற டயலாக் எத்தனை நாளைக்கு சொல்லிட்டு இருக்க முடியும்? அவர் வாங்கின அதிகபட்ச உச்சபட்ச ஓட்டு அந்த எட்டு பர்சன்ட் தான். அதுல இனிமேல் ஒரு டவுன் வர்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா இப்ப அவருடைய ஓட்டை விஜய் வந்து கணிசமா பிரிப்பார் அப்படின்னு ஒரு இது இருக்கிறப்ப அவர் அடுத்த முறையும் நான் வென்றால் மகிழ்ச்சி தோற்றால் பயிற்சி அப்படின்னு சொன்னார்னா இன் அவுட் தான். அவருக்கு ஒரு முறை வாக்களித்தவர்கள் அடுத்த முறை வெளியே போயிடுறாங்க, புது ஒரு இதுதான் வருதுங்கிறப்ப இதே இதை எத்தனை நாள் அவருக்கும் கிட்டத்தட்ட இன்னைக்கு அறுபதுக்கு நே அறுபது வயது அவர் இது பண்ணிட்டு இருக்கிறப்ப அதிகாரம்னு ஒண்ணு கையில இருந்தா தான் நமக்கு எதிராக எந்த கட்சி நாளைக்கு எதிராக திரும்பினாலும் நம்ம அதை வந்து நம்மளை தற்பாதுகாத்துக் கொள்ள முடியுங்கிற அரசியல் பாலப்பாடம் அவருக்கு தெரியும். விஜய் தான் ஓட்டை பிரிக்க போறாரு அப்படிங்கிறது தெரியும். திமுக எந்த அளவுக்குலாம் தன்னை வந்து எவ்வளவு மோசமா நடத்துறாங்க, தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் பொது வெளியில சொல்லி அசிங்கப்படுத்துறாங்க, அம்பலப்படுத்துறாங்க, எல்லாத்துக்கும் மீறி தான் கட்சியை காப்பாத்தணும் அப்படின்னா எத்தனை நாளைக்கு அவர் தனியா சொல்லிக்கிட்டு போராட முடியும்? அவர் ஒன்றும் ஒரு இருபத்தஞ்சு வயசு இளைஞர்ல இந்த நெருக்கடி எல்லாத்தையும் யோசிச்சு, அரசியல் நெருக்கடி யோசிச்சு, ஒண்ணு நேரடியாக இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமையில் இருக்கிற அவங்களுக்கு அவர் இந்த கூட்டணிக்கு வருவார், இல்லைன்னா மறைமுகமான சில ஆதரவுகளை தருவார். எழுதி வச்சுக்கோங்க, அண்ணன் பாண்டேவுக்கு முன்னாடி நான் அதை சொல்றேன்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டெவலப்மெண்ட்ஸ் நிறையா சொல்கிறீங்க. அதிமுக பாஜக தொண்டர்களுக்கு கோரிக்கை விடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி. அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸில் நம்ம மீண்டும் மீண்டும் இணைவோம். இத்தனை நம்மோடு இணைந்து விரிவாக தெளிவாக பேசியதற்காக மிக்க நன்றி.
நன்றி.